கர்த்தரை கெம்பீரமாய் பாடி நம்முடைய இரட்சணிய கன்மலையை சங்கீர்த்தனம் பண்ண கடவோம் வாருங்கள். கர்த்தருக்குள் பிரியமானவர்களே, உங்கள் அனைவருக்கும் இனிய காலை வணக்கங்கள். இன்றைய வேதவசன தியானத்திற்கென்று நாம் தெரிந்தெடுத்திருக்கும் வேத பாகமானது யாத்திராகமம் பதினாறாம் அதிகாரம் முப்பதாம் வசனம். அப்படியே ஜனங்கள் ஏழாம் நாளில் ஓய்ந்திருந்தார்கள். பிரியமானவர்களே, இன்றைய வேத தியானத்தின் தலைப்பு ஓய்வு நாள் என்பதே. தேவனாகிய கர்த்தர் ஆறு நாட்கள் பூமியின் சிருஷ்டிப்பு காரியங்களை நிறைவேற்றிவிட்டு ஏழாம் நாள் ஓய்ந்திருந்தார் என்று பார்க்கிறோம். தேவனாகிய கர்த்தர் எகிப்தின் அடிமைத்தனத்தில் இருந்த இஸ்ரவேலர்களை விடுதலையாக்கி அவர்களை வாக்குத்தத்த தேசமாகிய கானான் தேசத்தை நோக்கி நடத்தும்போது அவர்களுடைய கீழ்ப்படியாமையினால்தான் அவர்கள் நாற்பது வருடங்கள் வனாந்தரத்திலேயே அலைந்து திரிய வேண்டியதாயிற்று. ஆனாலும் கர்த்தர் அவர்களுக்கு வேண்டிய தண்ணீரையும் மன்னா என்ற ஆகாரத்தையும் தினம்தோறும் அவர்களுக்கு கொடுத்தார். மன்னாவை தினமும் அவர்கள் சேகரித்து வைக்க வேண்டும். ஆறு நாட்கள் வானத்திலிருந்து பொழியப்படும் மன்னாவானது ஏழாம் நாளில் கிடைக்காது. ஆறாம் நாளிலேயே அவர்கள் ஏழாம் நாளுக்கு வேண்டிய மன்னாவை சேகரித்து வைக்க வேண்டும். ஏனென்றால் அவர்கள் ஏழாம் நாள் எந்த வேலையும் செய்யாமல் ஓய்ந்திருக்க வேண்டும். இன்றைய காலகட்டத்தில் நாம் பார்க்கும்போது மருத்துவர்களும் மனோ தத்துவ நிபுணர்களும் ஓய்வெடுக்க வேண்டியதை குறித்து மிகவும் முக்கியப்படுத்தி அதிகமாக வலியுறுத்துகிறார்கள். ஆனால் ஆதியிலேயே கர்த்தர் மனிதனுடைய பெலன் பலவீனம் எல்லாவற்றையும் அறிந்து நமக்காக ஓய்வு நாளை கொடுத்திருக்கிறார். பிரியமானவர்களே, நாம் கடினமாக வேலை செய்வது எவ்வளவு முக்கியமோ அதே போல ஓய்வெடுப்பதும் மிகவும் முக்கியமாகும். ஓய்வு நாளில் கர்த்தரை துதித்து ஆராதிப்பதும் மிகவும் முக்கியமாகும். வேலைகளை செய்வோம், அதே போல ஓய்வெடுப்போம், கர்த்தரை மகிமைப்படுத்துவோமாக. ஜெபிப்போம். ஜீவனுள்ள தேவனே, நாங்கள் வேலை செய்யவும் ஓய்வெடுக்கவும் வேண்டிய பெலனையும் மனதையும் தாரும். உம்முடைய கிருபையினால் எங்களை நிரப்பும். நாங்கள் தொடர்ந்து உம்மை மகிமைப்படுத்தும்படி தயவு பாராட்டும். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமேன்.